கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். நான் கஜலட்சுமி. நம்ம இன்னைக்கு சென்னையில் பார்க்கக்கூடிய முக்கியமான 5 கோயில்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுலேயும் ரொம்ப ஸ்பெஷலான கோவில், ரொம்ப பிரதிஷ்டையான கோவில், பழமையான கோவிலும். இந்த கோவிலில் வந்து நிறைய விசேஷங்கள் இருக்கக்கூடிய கோவில். முதல்ல நான் விநாயகர்லேருந்து ஆரம்பிக்கிறேன். நம்மளுடைய முழு முதல் கடவுளான விநாயகரை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். இந்த விநாயகர் பார்த்திங்கன்னா இயற்கை விநாயகர். ஆலமரத்திலிருந்து வந்து இயற்கையாக அமைஞ்ச விநாயகர். இந்த விநாயகர் இயற்கையாக வந்தது இல்லாமல் சுயம்பு விநாயகர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இது எப்படின்னா உருவமோ கல்லோ கிடையாது. அந்த ஆலமரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆலமரத்திலிருந்து விழுதிலிருந்து வரக்கூடிய விநாயகர், தும்பிக்கையோட கையோட முகமோட இருக்கக்கூடிய விநாயகர். இந்த விநாயகர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹார்ட் ஆஃப் சிட்டி, அதாவது நடுவில் சென்னைக்கு மிக நடுவில் இருக்கக்கூடிய மவுண்ட் ரோட் ஓமந்தார் ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய விநாயகர். நீங்கள் எந்த கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஒரு வேலைக்கு போகிறீங்க, இல்லை இன்டர்வியூ போக போகிறீங்க, இல்லை எக்ஸாம் போக போகிறீங்க, இல்லை ஒரு அப்ளிகேஷன் போட போகிறீங்க, இல்லை ஒரு மனு கொடுக்க போகிறீங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்துக்குமே நீங்கள் அந்த விநாயகரை வணங்கிட்டு போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் கேது ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது, 8ல் கேது இருக்குது, இல்லை குருவோட கேது இருக்குது, இல்லை சுக்கிரனோட கேது இருக்குன்றவங்களும் இந்த விநாயகரை போய் வழிபடும் போதும் நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த விநாயகர் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான விநாயகரும் கூட, ரொம்ப அதீத சக்தி இருக்கக்கூடிய விநாயகரும் கூட. நீங்கள் ஒரு முறையாவது இந்த விநாயகரை போய் வழிபட்டு பாருங்கள், உங்களுக்கு அதுக்கான மாற்றம் கண்டிப்பாக தெரியும். ஏன் இந்த விநாயகர் நான் போய் வழிபட சொல்கிறேன்னா, அங்கே அந்த விநாயகர் இருக்கக்கூடிய இடம் ஃபுல்லாக ஆலமரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர். ஆலமரம்னாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ஆதிக்கம் நிறைந்த ஒரு மரமும் கூட, நல்ல ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய ஒரு மரமும் கூட. அந்த மரத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் நமக்கு அதீத பலனையும் கொடுப்பார். ஒரு முறையாவது வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கக்கூடிய கோயில்களில் இந்த ஒரு விநாயகர் கோயில் எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் ஒவ்வொரு அஸ்தம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளுமே கூட, மூல நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளும் கூட நீங்கள் இந்த விநாயகரை போய் வழிபாடு எடுத்துகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல வெற்றியை கிடைக்கும். முதல்ல விநாயகரை பார்த்துட்டோம். அடுத்தது முருகரை பார்க்க போகிறோம். நான் சென்னையில் பார்க்கக்கூடிய 5 முக்கியமான கோயில்கள், முக்கியமாக பார்க்கக்கூடிய கோயில்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதில் இப்போ முருகப்பெருமானை பார்க்க போகிறோம். முருகர் வந்து கந்த கோட்டம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாரிஸில் இருக்கக்கூடிய கந்தசாமி கோயில் கந்த கோட்டம். அந்த கோவிலில் இல்லாத விசேஷமே கிடையாது. அவ்வளோ விசேஷம் இருக்கக்கூடிய கோவில். இன்னமும் இப்போவும் இப்போ இருக்கக்கூடிய காலத்துலையுமே கோ பூஜை, கோமாதாக்கு பூஜை நடக்கக்கூடிய முருகர் கோவிலில் அந்த ஒரு கோவிலும் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கோவிலாகவும் இருக்குது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய குளத்துலையும் மீன்களுக்கு உணவு அளிப்பது ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய ஒரு விசேஷமாகவும் இருக்குது.
அந்த கோவிலில் இப்போ ரீசெண்டாக கும்பாபிஷேகமும் நடந்து முடிஞ்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடவுளும் நம்மக்கிட்ட நேரடியாக பேசக்கூடிய தன்மையாகவும் இருப்பார். வள்ளலார் ஆகட்டும், பாம்பன் சுவாமிகளாகட்டும், அங்கே இருக்கக்கூடிய மூலவராகட்டும், ஒவ்வொருத்தருமே நம்ம கேட்கக்கூடிய, நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதலை அவங்கள காதில் கேட்டு நமக்கு சீக்கிரமாக அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறாங்க. முருகர் கோயில் லிஸ்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக வந்து கந்தசாமி கோயிலை நீங்கள் கண்டிப்பாக சென்னையில் பார்க்கக்கூடிய ஒரு கோவிலாகவும் இருக்குது. அடுத்தது சிவன் கோவில். சிவன் கோவில் பார்த்திங்கன்னா நிறைய சிவன் கோயில் இருக்குது. அதுலேயும் நம்ம சென்னையில் முக்கியமாக ஆதிபுரேஸ்வரர்னு சொல்லிட்டு திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்மன் கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆதிபுரேஸ்வரர் இருக்கார். அவர் தான் ஆதியிலே தோன்றின சிவனாக சொல்லப்படுது. அந்த கோவிலும் இருக்குது. அதே மாதிரி நமக்கு கபாலீஸ்வரர் கோவில் இருக்குது பார்த்திங்களா. காசியில் இருக்கக்கூடிய நமக்கு எப்படி விஸ்வநாதன் கோவில் இருக்குது, அதே மாதிரி வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதன் கோவிலும் ரெண்டுமே ஈக்குவலாக நமக்கு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கோவிலாக இருக்குது. வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு முறையாவது எல்லா கோவிலுக்கும் நம்ம போயிருக்கோம். எந்த கோவிலும் நம்மளுடைய பாதம் படும்போது நமக்கு அதுக்கான அதீத பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சிவன் கோயிலை பார்க்கக்கூடிய ஒரு கோவிலில் முதல்ல ஆதிபுரேஸ்வரர், திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய ஆதிபுரேஸ்வரர். அடுத்தது கபாலீஸ்வரர், நம்ம மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர். மூன்றாவதாக வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் டெம்பிள். இதுலேயும் எல்லாருமே அங்கே இருக்காங்க. பைரவர்லேருந்து, முருகர்லேருந்து, விநாயகர்லேருந்து, சிவன், பார்வதி எல்லாருமே இருக்காங்க. விசாலாட்சி அம்மன் எல்லாருமே இருக்காங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம இந்த கோவிலை தரிசனம் பண்ணணும். அடுத்தது நம்ம அம்பாள் பற்றி பார்க்க போகிறோம். அம்பாளுக்கு நிறைய கோவில் இருக்குது. அதுவும் சென்னையில் சொல்கிறதுக்கு அவ்வளோ கோவில் இருக்குது. ஒவ்வொரு கோவில் ஒவ்வொரு ஸ்பெஷலை கொடுக்கக்கூடிய கோவிலாகவும் இருக்குது. அதுலேயும் நான் இப்போ சொல்லக்கூடிய ஒரு 3 கோவில் ரொம்ப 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 அதீத விசேஷ பலனை கொடுக்க கோவிலாக இருக்குது. முதல்ல சென்னையில் இருக்கக்கூடிய பாரிஸில் காளிகாம்பாள் கோவில். காளிகாம்பா கோவிலுக்கு நீங்கள் ஒரு முறையாவது கண்டிப்பாக வாழ்க்கையில் போகணும். இங்கே சென்னையில் இருக்கவங்களும் சரி, வெளியூரில் இருந்து நம்ம ஏதோ ஏதோ கோவிலுக்கெல்லாம் இங்கேருந்து டூர் போட்டு போகிறோம். நீங்கள் சென்னைக்கு வந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த கோவிலெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் தரிசனம் பண்ணும்போது வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றம்ன்றது இருக்கும். தெற்க பார்த்துருக்க கோவிலை நம்ம போய் வழிபாடு பண்ண பண்ண நம்மளுடைய அனைத்து வித கர்ம வினையும் தீரும் சொல்லி ஐதீகமாக சொல்லப்பட ஒரு விஷயமாகவும் இருக்குது. முதல்ல பார்க்கக்கூடிய தெய்வம் காளிகாம்பாள். அடுத்தது திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்மன். அடுத்தது பார்த்திங்கன்னா நிமிடாம்பாள். நிமிடாம்பாள்ன்றவங்க நம்மளுடைய அனைத்து வித குறைகளையும் நிமிடத்தில் தீர்க்கக்கூடியவங்க தான் நிமிடாம்பாள். இவங்களும் பாரிஸில் தான் இருக்காங்க. காசிச்செட்டி ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய நிமிடாம்பாள் சின்ன கோவிலாக இருந்தாலும் அதீத விசேஷ பலனை கொடுக்கக்கூடிய கோவில். அந்த கோவில் கிட்டத்தட்ட ஒரு 300-400 வருடத்துக்கு முன்னாடியிலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு கோவிலாகவும் சொல்லப்படுது.
அதற்கு பக்கத்துலேயே ரேணுகா பரமேஸ்வரின்னு சொல்லிட்டு சின்ன கடை அம்மன் சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலெல்லாம் நமக்கு அதீத விசேஷ பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கோவில். நீங்கள் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய நாட்கள் இந்த கோவிலை தரிசனம் பண்ணும்போதும் நமக்கு நம்ம கேட்கக்கூடிய அனைத்து வித வரங்களையும் அள்ளி அள்ளி தருவாங்க. இந்த நிமிடாம்பாள் தரிசனம் பண்ணும்போது மட்டும் எப்போ போகணுன்னா நம்ம தசமி நாள், தசமி திதி வருது பார்த்தீங்களா, அன்னைக்கு நீங்கள் தரிசனம் பண்ணும்போது நமக்கு அதீத பலனை கொடுப்பாங்க. நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அடுத்தது கால பைரவர். நமக்கு ஏன் நான் கால பைரவரையும் நம்ம பார்க்கக்கூடிய கோவில் லிஸ்ட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னா, கால பைரவர் நம்ம காலத்தை, இந்த காலம் நடந்துட்டுருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தை வெல்ற சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் கால பைரவர் மட்டும்தான். அதனால் கால பைரவரை கண்டிப்பாக எல்லாருமே எப்பயுமே டெய்லியுமே வணங்கணும். நீங்கள் எப்படி இஷ்ட தெய்வத்தை சொல்கிறீங்க, நம்மளுடைய குல தெய்வத்தை சொல்கிறோமோ அதே மாதிரி கால பைரவரையும் அவரை ஒரு நிமிஷமாவது நம்ம மனசில் நினச்சி நம்ம வணங்கும் போது அன்றைய நாள் முழுவதும் நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களும் நல்ல விஷயங்களும் அனைத்துக்குமே அவரே கூட இருந்து நமக்கு வழி நடத்தி கொண்டு போவார். அதனால் காலத்தை வெல்ற சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் கால பைரவர் தான். நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா காசிக்கு நிகரான ஒரு கோவில் அப்படின்னா திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய கால பைரவர் காசிக்கு நிகராக இருக்கக்கூடிய கால பைரவர். ஏன் அப்படின்னா காசியில் காலபைரவர் மண்டை ஓட்டை தலையில் வச்சிருப்பார். அதே மாதிரி இங்கே திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய காலபைரவரும் மண்டை ஓட்டை தலையில் வச்சிருப்பார். அந்த கோயிலுக்கு நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. இல்லை மாதம் மாதம் வரக்கூடிய அஷ்டமி திதி அன்றும் நீங்கள் காலபைரவரை 1 ரூபா காசு அவருடைய பாதத்தில் வச்சுட்டு 8 முறை வலம் 8 முறை அவரை சுற்றி வலம் வந்துட்டு நீங்கள் வாங்க. கண்டிப்பாக நீங்கள் வைக்கக்கூடிய, அதாவது நமக்கு தேவையற்ற பிரச்சனை, கடன், நோய் அனைத்துமே தீர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி காலபைரவருக்கு இருக்குது. இது மாதிரி நான் வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.